ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாறி சேனல். இன்றைக்கி காளான் பிரியாணி தான் செய்ய போகிறோம். காளான் நல்லா சுத்தமாக கழுவி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு மூணு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு பிரிஞ்சி இலை போட்டுடலாங்க. ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாங்க நேராக கட் பண்ணியிருக்கோம். ஒரு கை மல்லித்தழை, ஒரு கை புதினா போட்டுக்கலாம். இப்போ ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கிறோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, மல்லித்தூள் அரை ஸ்பூன், சீரகத்தூள் கால் டீஸ்பூனுங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பிரியாணி பொடி போகிற போட போகிறோம், அதனால் பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதனால் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். பாருங்கள், மசாலா நல்லா வணங்கிருச்சு. இப்போ காளான் போட்டுடலாம். காளான் நல்லா இந்த மசாலா கூட தண்ணி ஊற்றாமல் இதிலே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வணக்கினாதாங்க அந்த உப்பு காரமெல்லாம் நல்லா பிடிக்கும். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாங்க. பிரியாணி பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளரு, ஒன்றுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டு அரிசி போட்டுடலாங்க.
ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. இப்போ ஒன்றுக்கு ஒன்றரை டம்ளர் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதி வருது. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் மாத்திரம் விட்டுடலாம். பாருங்கள், சூப்பரான காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.